Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Deepavali பண்டிகை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் புலம்பெயர் தொழிலாளர்களால் திருப்பூர் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதுகிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். திருப்பூரை பொறுத்தளவில் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் இங்குள்ள பின்னலாடை நிறுவனங்களில் அதிகமாக பணியாற்றி வருகிறார்கள். இதன் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா காலங்களில் மட்டுமே இவர்கள் அதிகப்படியாக தங்கள் சொந்த ஊருக்கு போவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். திருப்பூரை பொறுத்தளவில் தீபாவளி தினத்தன்று உங்களுக்கு அதற்கு முன்னதாகவே தீபாவளி தினத்தை முன்னிட்டு முன்னதாகவே போனஸ் தொகைகள் வழங்கப்பட்டிருக்கும். இதன் காரணமாக போனஸ் தொகையை வாங்கிக் கொண்டு தங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிக் கொண்டு பெரும்பாலான புலம்பெயர் தொழிலாளர்கள் வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் சொந்த ஊருக்கு திரும்புவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் அதிகப்படியான புலம்பெயர் தொழிலாளர்கள் தற்சமயம் தங்களது சொந்த ஊருக்கு தீபாவளி திருவிழாவை கொண்டாடும் பொருட்டு கிளம்பி இருக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகள் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக பல்வேறு நடைமுறைகளை இப்போ ரயில் நிலையங்களில் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மத்திய காவல்துறை காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலமாக விழிப்புணர்வை மேற்கொண்டு வராங்க. அதிகப்படியான கூட்டம் இருப்பதால் பாதுகாப்பான முறையில் அவர்கள் பயணம் மேற்கொள்ளும் பொருட்டு அதற்கான நடவடிக்கையில் ரயில்வே துறையினருடன் இணைந்து காவல்துறையினரும் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிகப்படியான புலம்பெயர் தொழிலாளர்கள் தற்சமயம் ரயில் நிலையங்களில் குழுமியிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் இடத்தை பிடிப்பதற்கு சண்டையிட்டுக் கொள்வதும் அதே போல ஒரே நேரத்தில் ஒரு சேர அனைவரும் ஏறுவதுமாக சம்பவங்கள் நடைபெறுவதால் அதனை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் காவல்துறை ஈடுபட்டு வராங்க. வரும் திங்கள் அன்று தீபாவளி பண்டிகை மிக சிறப்பாக நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் தொடர்ந்து இன்று முதல் தொடர்ச்சியாக புலம்பெயர் தொழிலாளர்கள் திருப்பூரிலிருந்து கிளம்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.